بسم الله الرحمن الرحيم حي على الصلاه ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكه الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنه மூமின் உலகத்தை பிரிய போகிறோமே என் மனைவியை யார் பார்ப்பார்கள் என் குழந்தைகளை யார் பார்ப்பார்கள் என் சொத்தை யார் பராமரிப்பார்கள் யார் அந்த கவலைக்கு பதில் கொடுப்பது மனைவி சொல்லி என்ன என்ன புண்ணியம் குழந்தைகள் ஆறுதல் கூறு என்ன புண்ணியம் வானத்திலிருந்து மலக்குகள் இறங்குவார்கள் أَلَّا تخافوا، بين دام ولا تحزنوا، كما لا وأبشروا بالجنة. سرك منك. كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة. உலகத்தில் நாங்கள் தான் உங்களின் தோழர்கள் மறுமையிலும் நாங்கள் தான் உங்கள் தோழர்கள் அழைத்து செல்லப்படும் பட்ட கொண்டு சுமந்து செல்லப்படும் மலக்குகளின் கூட்டம் எடுத்துச் செல்லும் வானத்தில் அனுபவித்திருக்கக்கூடிய இருக்கக்கூடிய மலக்குகள் கேட்பார்கள் என்ன நறுமணம் நறுமணம் புலா நிபுணு இன்ன மனிதனுடைய பிள்ளை சுபான் வானத்தின் கதவுகள் தட்டுவதற்கு முன்னால் திறந்திருக்கும் வானம் இவனுக்காக காத்திருக்கும் ஏழு வானத்திற்கு மேல் அழைத்துச் செல்லப்படுவான் சுஹான் கூறுவான் போதும் என்ற ஏட்டிலே இந்த அடியாருடைய பெயரை பதிவு செய்யுங்கள் எடுத்துச் செல்லுங்கள் பூமிக்கு அங்குதான் படைக்கப்பட்டான் அங்குதான் மீண்டும் அனுப்பப்படுவான் அங்கிருந்துதான் மீண்டும் எழுப்பப்படுவான் அழைத்து செல்லுங்கள் கபுருக்கு அல்லாஹ் அல்லாஹருடைய தூதர் முகமது ரசூல்ஹ் சொல்லல்லாஹ் வலகி வசெல்லம் சொன்னார்கள் யார் மரணிக்கும் பொழுது மண் காண ஆகிரு கலா அமைகி லா இல்லாஹா இல்லல்லா தஹலல் யாருடைய இறுதி வார்த்தை லா இல்லாஹா இல்லல்லா என்று அமைகிறதோ அவர் சொர்க்கம் நுழைவார் யாருக்கு தெரியும் யாருக்கு தெரியும் என் மரணம் லாயிலாக இல்லல்லா என்ற கலிமாவை உச்சரித்த நிலையில்தான் தான் வரும் என்று சொல்ல முடியுமா உங்களால் என்னால் சொல்ல முடியுமா முடியாது யாருக்கு அல்லா அருள் செய்கின்றானோ அவர்கள்தான் எந்த தயக்கமும் இல்லாமல் மலக்குகள் அவர்களை அழைக்கும் பொழுது மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு புறப்பட தயாராகி சொல்லுவார்கள் உலகத்திலே எதில் உறுதியாக நிலையாக இருந்தார்களோ லா இல்லாஹ இல்லல்லா வார்த்தையை முடித்தவுடன் உலகத்தின் பயணம் அந்த மூமின்களுக்கு முடிவடையும் யா அல்லாஹ் அந்த வாக்கியத்தையும் எங்களுக்குக் கொடு அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹ் சொல்லல்லாஹ் அலைவு செல்லம் சொன்னார்கள் இதா அராதல்லாஹு பே அபுதீன் ஹைரா இஸ் அமலஹு ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நலவை நாடினால் செயல்களை செய்பவனாக அல்லா மாற்றுவான் எப்படி அல்லாவுடைய தூதரே கொஞ்சம் கேளுங்கள் அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்கள் மரணிப்பதற்கு முன்னால் நல்ல செயல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான் அல்லாஹ் நல்ல செயல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை மரணம் ஆவதற்கு முன்னால் அல்லாஹ் கொடுப்பான் சிலரை பார்த்திருக்கலாம் சுஜூதிலே மரணித்திருப்பார்கள் சிலரை பார்த்திருக்கலாம் மரணித்து மரணித்திருப்பார்கள் சிலரை பார்த்திருக்கலாம் ஹஜ்ஜிலே தல்பியாவை ஓதிக் கொண்டிருக்கும் பொழுது மரணித்திருப்பார்கள் இந்த மரணம் இயற்கையான மரணம் அல்ல இந்த மரணம் இந்த நிலையில் இவர்கள் மரணிக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுப்பவன் யார் அல்லாஹ் அவன் நாடியவர்களுக்கு அந்த நிலைமையில் அல்லாஹ் மரணித்து அல்லாஹ் பார்க்க விரும்புகிறான் நாளை மறுமையில் அதே நிலையில் அவர்கள் எழுப்பப்பட வேண்டும் என்பதை சுஜூதிலே சுஜூதில் மரணமானவன் தான் எழுந்து வருவான் தெரியுமா மரணித்தவன் எழும்பொழுது தல்பியாவை ஓதி கொண்டுதான் எழுந்து வருவான் சுஃபான் அல்லா அல்லாஹ் அந்த மூமின்களாக எம்மை ஆக்குவானாக எம்முடைய உடம்பை குளிப்பாட்டு இந்த மக்கள் சுமந்து செல்லுவார்கள் நல்ல உயிராக இருந்தால் விரைவுபடுத்துங்கள் என்னை கெட்ட ஆத்மாவாக இருந்தால் எங்கே சுமந்து செல்லுகிறீர்கள் அல்லுடைய தூதர் முகமது ரசூ சொல்லு சொன்னார்கள் அந்த சப்தத்தை உலகத்தில் கேட்டால் மயக்கடித்து விடுவான் அவ்வளவுதான் நல்லவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் உள்ளே வைக்கப்படும் ஜனாசா வெள்ளை துணையில் சுற்றப்பட்டு மனிதர்கள் எல்லோரும் உறவினர்கள் எல்லோரும் கபரிலே அடக்கம் செய்து எமக்கு சலாம் கூறி பிரார்த்தனை செய்து கிளம்புவார்கள் அவர்கள் இறுதியாக நடக்கக்கூடிய சப்தம் அந்த மூமினின் காதில் விழும் அவர்கள் விழுந்து அந்த இடத்தை விட்டு சென்ற மலகான் இரண்டு மலக்குகள் வருவார்கள் பேச்செல்லாம் கிடையாது உன் ரப்பியார் ரப்பியல்லோ என் ரப்பீனோக் உன் மார்க்கம் என்ன தீனியல் இஸ்லாம் وماذا وما هذا الرجل الذي بعث فيكم இந்த மனிதர் அனுப்பப்பட்டார் இந்த மனிதர் யார் هو رسول الله صلى الله عليه وسلم وما علمك இந்த ஞானம் எப்படி கிடைத்தது குர்ஆனை ஓதிரேன் நம்பிக்கை கொண்டேன் உண்மை படுத்திரேன் முடிந்தது அவ்வளவுதான் விசாரணை வேறு பேச்சு இல்லை அல்லாஹ் யார் என்று கேட்டால் குழந்தை கூட சொல்லும் இது என்ன பெரிய கேள்வியா எது மார்க்கம் என்று கேட்டால் என் குழந்தை கூட சொல்லும் தீனி அல் இஸ்லாம் உங்களுடைய ரசூல் யார் என்று கேட்டால் என்னுடைய குழந்தை கூட சொல்லும் ரசூல் பெரிய கேள்வியா மூமீன்களே ஆ மூமின்களே இதுதான் உண்மையான கேள்வி இதுதான் உங்களுடைய ஈமானின் தரத்தை அளவிடக்கூடிய கேள்வி மன்றப்போக் யார் ரப்பை வணங்கினார்களோ ரப்புடைய கட்டளையை செயல்படுத்தினார்களோ அந்த ரப்பை நினைவு கூறுவதில் உள்ளத்தின் அமைதியை தேடினார்களோ அந்த ரப்பை நினைத்து அவனை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் இந்த பூமியில் வாழ்ந்தார்களோ அவர்கள் சொல்லுவார்கள் என்னை படைத்தவன் நான் நம்பிக்கை வைத்தவன் நான் ஆதரவு வைத்தவன் என் தேவைகளை நிறைவேற்றுபவன் என்று நம்பியவன் அல்லாதினோக் இஸ்லாம் எளிதான பதில் அல்ல இஸ்லாமில் இருக்கக்கூடிய அனைத்து கட்டளைகளையும் மனதால் ஏற்று வாழ்க்கையில் செயல்படுத்தியவன் கூறுவான் தீனியல் இஸ்லாம் இஸ்லாமுடைய கடமைகளை மறுத்தவன் எப்படி பதில் சொல்லுவான் தீனியல் இஸ்லாம் எப்படி இந்த தூதரை பற்றி என்ன சொல்லுகிறாய் யாருக்கு தெரியும் அந்த தூதர் யார் என்று முகமது ரசூல்லா யார் என்று எத்தனை பேருக்கு தெரியும் முகம்மது ரசூலுடைய மனைவிமார்களின் பெயர் தெரியுமா இந்த முஸ்லிம்களுக்கு முகமது பிள்ளைகளின் பெயர் தெரியுமா இந்த முஸ்லிம்களுக்கு முகமது ரசூலுடைய குணங்கள் பண்புகள் வீரம் என்று என்ன என்றால் என்ன தெரியுமா முகமது ரசூலுடைய வாழ்க்கை எந்த முஸ்லிமுக்கு தெரியும் இல்ல மஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அல்லாஹ்வுடைய தூதருடைய வளைபூரையை புறக்கணித்தால் அல்லாஹ்வுடைய தூதருடைய தூக்கி தூக்கீரென்றால் எப்படி பதில் சொல்ல முடியும் இவர் எங்களுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு வலகி வஸல்லம் என்று யுஸ்பிதுல்லாஹுல் லதீனா அமனூ பில் கௌலி ஸாபித் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஈமான் கொண்டவர்கள் அவர்களுடைய வார்த்தையை அந்த நேரத்தில் அல்லாஹ் உறுதிப்படுத்துவான் யா அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடு ஃபயுனாதி முனாதின் ஃபிஸ் ஸமா அந்த நல்லவர்கள் மூன்றுக்கும் பதிலளித்த உடன் வானத்தில் இருந்து அழைப்பு வரும் அடியான் உண்மை கூறினான் வெற்றி அடைந்து விட்டான் சொர்க்கத்தின் பட்டாளைகளை அவனுக்கு விரையுங்கள் ஆடைகளை அனுபவியுங்கள் சொர்க்கத்தின் கதவை கபுரிலே திறங்கள் என்று சொன்ன உடன் அழகான ஒரு உருவம் அழகிய ஆடையோடு நறுமணத்தோடு வரும் நல்லவன் பார்ப்பான் யார் நீ யார் நீ சோலே நீ தொழுதாயே தொழுகை நீ வைத்தாயே நோன்பு நீ செய்தாயே திக்கர் நான் தான் அது ஆமலுக்க சோலே அதை பார்த்த உடல் அவன் கூறுவான் ரப்பி அக்கமிசாக்கி மறுமையை ஏற்படுத்தியால் மறுமையை ஏற்படுத்தி என்னுடைய உறவினர்களிடத்திலும் செல்வத்திடத்திலும் சென்று வந்து விடுகிறேன் என்று சந்தோஷத்தில் அந்த மனிதன் துடிப்பான் என்ன வேண்டும் அதை விட அந்த மூமினுக்கு நம் கனவு மத்தில் புதுமகன் உறங்குவது போல மறுமை வரை அடியானே கபூருடைய குழியில் யாரும் இல்லாத அந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு மறுமையை அடையப் போகிறோம் சொர்க்கம் கிடைக்கப் போகிறது என்ற சந்தோஷத்தில் அந்த அடியான் கபூரிலே உறங்க ஆரம்பிப்பான் மறுமை வரை